கர்த்தரின் தெய்வீக பாதுகாப்பை உணர கர்த்தர் சொல்லுவது சங்கீதம் 125:2. பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். சீரிய ராஜாவின் படை எலிசாவை சுற்றி கொண்டது. ஆனால் அவர் கொஞ்சம் கூட பயப்படவில்லை. வேலைக்காரன் மிகவும் பயந்தான். எலிசாவோ தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அவன் கண்களை திறவும் என்றான். கர்த்தரும் கண்களை திறந்தபோது சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் அவர்களை பாதுகாத்து பெரும்படையாய் நின்றது. ஆமாங்க, உலகத்தில் இருப்போனிலும் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். உங்களை சுற்றிலும் கர்த்தருடைய பாதுகாப்பு எப்பயும் இருக்குதுங்க. நாம் செய்ய வேண்டியது இரண்டு விஷயம். ஒன்று, தேவரீர் என் மனக்கண்களை திறந்தருளும் என்று கேட்பதும், கர்த்தரின் சித்தத்தின் மையத்தில் இருப்பது மட்டுமே. ஜெபிக்கலாமாங்க. தேவரீர், நான் எப்பொழுதும் உம் சித்தத்திலிருந்து உம்முடைய பாதுகாப்பின் கரத்திற்குள் என்னை வைத்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.